Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி பூஜை செய்வதற்கான நல்ல நேரம் பற்றிய தகவலை நம்ம இப்போ பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி வரும் செப்டம்பர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை அன்று வருகிறது. விநாயகர் சதுர்த்தி சதுர்த்தசி திதி ஆரம்பமாகும் நேரம் செப்டம்பர் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை பிற்பகல் மூன்று மணிக்கு தொடங்குகிறது. விநாயகர் சதுர்த்தி சதுர்த்தி திதி முடிவடையும் நேரம் செப்டம்பர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்து முப்பது மணிக்கு முடிவடைகிறது. விநாயகர் சதுர்த்தி பூஜை செய்வதற்கான நல்ல நேரம் செப்டம்பர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை பத்து ஐம்பது மணி முதல் மதியம் ஒன்று முப்பது மணி வரை பூஜை செய்வதற்கான நல்ல நேரம் ஆகும். அன்றைய தினம் நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்திலிருந்து எட்டு நாற்பத்தி ஐந்து, மாலை நான்கு முப்பதிலிருந்து ஐந்து மணி. ராகு காலம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது, யமகண்டம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி. விநாயகர் சதுர்த்தி தினத்தன்று விநாயகர் சிலைகளை காலை ஒன்பது மணிக்குள்ளாக வாங்கி வீட்டிற்கு கொண்டு வந்து பூஜை அறையில் வைப்பது உத்தமம். மாலை நேரம் விநாயகர் சதுர்த்தி பூஜை செய்வதற்கான நல்ல நேரம் மாலை ஆறு மணிக்கு மேலாக எப்பொழுது வேண்டுமானாலும் விநாயகர் சதுர்த்தியை நீங்கள் கொண்டாடலாம். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.